வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசினுடைய மக்கள் குறைதீர் திட்டங்கள், பப்ளிக் கிரிவன்சஸை ரெட்ரஸ் பண்ணுறதுக்காக என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் முதல்வரின் முகவரி, முதல்வரின் டேஷ்போர்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. என்னென்னா, கோட்டை, சென்னை கோட்டையில் இருந்து தமிழ்நாட்டை வந்து மானிட்டர் பண்ணணும் அப்படின்னம்னா அது ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம். நமக்கு ஹிஸ்ட்ரியில் சொல்லியிருப்பேன் நான், ராபர்ட் கிளைவ் ஆற்காட்டு வீரர், அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஒரு கிளர்க்காக இருந்தவர். அதுக்கப்புறம் ஆற்காட்டு வீரர், பிளாசி போர், பக்சார் போர் அந்த மாதிரி போயிட்டு ஒரு பெரிய ஆளாகிறாரு. கிளைவோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா Edward Clive. So Edward Clive கோட்டையிலேருந்து காலையில் டைரக்ஷன் கொடுப்பாரு, குதிரையில் ஆர்டர் வாங்கிட்டு எல்லாரும் போவாங்க. ஸோ அந்த மானிட்டரிங் சிஸ்டம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் பிரிட்டிஷ் பீரியடில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இப்போ அந்த மானிட்டர் பண்ணுறதுக்கான மெத்தடு அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்படி வந்து மக்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி அட்ரஸ் பண்ணுறது, திட்டங்கள் இருந்ததுன்னா அந்த திட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்படுதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதற்கான மெத்தடு தான் நமக்கு இது டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு டாப்பிக்காகவே கொடுத்துருக்காங்க. ரைட். இப்போ திட்டம் தொடங்கி தொடங்கப்பட்ட ஆண்டோ இல்லை நாளோ அப்படிங்கிறது பார்த்தோம்னா, முதல்வரின் முகவரி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கவர்மெண்ட் வந்த வருஷமே ஃபார்ம் பண்ணது. முதல்வரின் முகவரிக்காக தனியாக ஒரு துறையே வந்து லான்ச் பண்ணப்பட்டது. அடுத்து முதல்வரின் டேஷ்போர்டு திட்டம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இதே டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீண்டும் மஞ்சப்பையும் தொடங்கினாங்க. அதுவும் எக்ஸாமில் கேட்டாங்க, இதுவும் கேட்டாங்க. அடுத்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய அரசு பதவியேற்று கரெக்டாக ஒரு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா செகண்ட் வேவ் அப்போ பதவி ஏற்றுக்கிட்டாங்க. மே மாதம் ஏழாம் தேதி ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகும்போது உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அப்படிங்கிற திட்டம் வந்து லான்ச் ஆகுது. அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டம் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மக்களுடன் முதல்வர் திட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி உங்கள் ஊரில். இந்த தேடி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமானதாக இருக்கு. இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், உழவரை தேடி உழவர் நலத்துறை, மக்களை தேடி ஆய்வகம், எல்லாமே வந்து என்னன்னா மக்கள் அரசுகிட்ட வர வேண்டாம், அரசு மக்களை தேடி போய் உங்களுக்கான பயன் அளிக்கும் அப்படிங்கிறதுல தொடங்கப்பட்டது. அதுல உங்களை தேடி உங்கள் ஊரில் ஜனவரி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்கப்பட்டது. அடுத்து நீங்கள் நலமா, நீங்கள் நலமா பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்ச் மாதம் ஆறாம் தேதி வந்து தொடங்கப்பட்டது நீங்கள் நலமா. கடைசியா இப்போ பாருங்க எளிமை ஆளுமை திட்டம், இப்போ லேட்டஸ்ட்டாக இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க மே மாதம் இருபத்தொன்பதாம் தேதி. இதெல்லாம் நம்ம சிஏ மெட்டீரியலில் இது வரைக்கும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் புக் வாங்கியிருக்கீங்க, ரிவிஷன் பண்ணுங்க, ஒரு நட்சல் மாதிரி இருக்கும் அது. சரியா? ஸோ இப்போ ஸ்கீமை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்வரின் முகவரி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லான்ச் பண்ணுறாங்க. இதில் என்னன்னா நமக்கு எப்படி ஒரு ரைட் டு இன்ஃபர்மேஷனில் முப்பது நாளைகளுக்குள்ள நமக்கு வந்து தகவல் தரணுமோ, இந்த முதல்வரின் முகவரிக்கும் ஒரு போர்ட்டல் இருக்குது. அதில் நம்முடைய கிரிவன்ஸை வந்து அட்ரஸ் பண்ணணும்னா தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அது வந்து சைடில் டியூ டேட் காமிச்சிட்டே இருக்கும். நம்ம அதில் பெட்டிஷனை ஹோஸ்ட் பண்ணோம்னா அது யாருக்கு போகணும் அப்படிங்கிறத இன்டர்னலாக அதிலே ஃபார்வர்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஈஸியாக வந்து என்னன்னா பொதுமக்களுடைய குறைகள், சேவைகள், நலத்திட்டம் எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா, இது எல்லாத்துக்குமே அதுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். அது முதல்வரின் முகவரி முக்கியமான ஒன்று. அடுத்தது முதல்வரின் டேஷ்போர்டு, சிஎம் டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் டேட்டா எல்லாமே ஒரே டேஷ்போர்டில் இருக்கும். அதை எல்லா எல்லாத்துடைய திட்ட பணிகள், வளர்ச்சி பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாத்தையுமே அதில் நம்ம மானிட்டர் பண்ண முடியும். தொடங்கப்பட்டது டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். நேரடியாக முதலமைச்சரால் வந்து கண்காணிக்க முடியும். முன்னேற்ற நிலை, குறைபாடுகள் எல்லாத்தையுமே அவரால் பார்க்க முடியும். இணையதளம், செயலி, டிஜிட்டல் டேஷ்போர்டு மூலமாக இது வந்து செயல்படுத்தப்படுகிறது. இதில் ஏதாவது விளக்கம் இருக்குது, தேக்க நிலை இருக்குது அப்படின்னா கண்டுபிடிச்சி அவர் வந்து டைரக்ஷன் கொடுக்க முடியும். இது ஏன் என்ன பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக டேஷ்போர்டு வந்து உதவியாக இருக்கும். அடுத்தது உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் ஒன் இயர் கம்ப்ளீட் ஆன போது ஆரம்பிக்கப்பட்டது ஏழு அஞ்சு இருபத்தி ரெண்டு. இதை வந்து எக்ஸாமில் ஒரு பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த ஷார்ட் ஃபார்ம், அதாவது ஐஐபிஜிசிஎம்எஸ் அப்படின்னம்னா integrated and inclusive public grievance C M helpline management system. அப்போ இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த ஷார்ட் ஃபார்மை கொடுத்துட்டு இது எதுக்காகன்னு கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் வந்து பப்ளிக் கிரிவன்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் தெரிஞ்சால் போதும். பொதுமக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காகத்தான் இந்த ஐஐபி ஜிசிஎம்எஸ் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ அது ஆல்ரெடி எக்ஸாம்பிள் வந்து கேட்டாங்க, தெரிஞ்சு வச்சுக்கலாம் நம்ம. அடுத்தது மக்களுடன் முதல்வர். மக்கள் மக்களுடன் முதல்வர் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் ஆவாரம்பாவி அப்படிங்கிற இடத்துல வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. பொதுமக்களுக்கு அரசு சேவைகள் எளிதாகவும் விரைவாகவும் வழங்குதல் தான் இதோடைய நோக்கமாக இருக்குது. நேரடி கண்கா கண்காணிப்பில் இருக்குது. வார்டு மற்றும் ஊராட்சி அளவில் வந்து எல்லாத்துலேயுமே சிறப்பு முகாம்கள் கொடுத்து பண்ணுறாங்க. மொத்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பதிமூணு துறைகள் வந்து இதுக்கான இருக்குது. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அப்புறம் ஊரக வளர்ச்சித்துறை இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நம்மளால் மனப்பாடம் பண்ண முடியாது. இதில் மனுக்கள் எத்தனை மனுக்களுக்கு வந்து தீர்வு காணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் மனுக்களுக்கு வந்து தீர்வு கண்டிருக்காங்க. அடுத்து உங்களை தேடி உங்கள் ஊரில் ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இதில் என்னன்னா முன் மாதத்தினுடைய நான்காவது புதன் புதன்கிழமை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துலேயுமே மூணாவது ஒரு தேர்டு வெனஸ்டே. இந்த தேர்டு வெனஸ்டேல மாதந்தோறும் ஒரு வட்டம் தேர்வு செய்யப்படும். ஒவ்வொரு மாதமும் ஒரு வட்டம். இப்போ நம்ம குரூப் ஒன்று பாஸ் பண்ணி டிசியாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா கோட்டாட்சியர் அப்படிங்கிற பதவி ஆர்டிஓ, அதுக்கு கீழே தான் இந்த வட்டாட்சியர் இருப்பார், அதாவது தாசில்தார். நம்ம ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக குரூப் டூவில் ஜாயின் பண்ணால் அடுத்த ப்ரொமோஷன் டெப்டி தாசில்தார், தாசில்தாருக்கு மேலே டெப்டி தாசில்தாருக்கு மேலே தாசில்தார். அப்போ ஒவ்வொரு தாசில்தார் ஒரு வட்டாட்சியர் இருப்பார். வட்டத்துக்கு மேலே ஆர்டிஓ, ஆர்டிஓக்கு மேலே டிஆர்ஓ. இப்போ நம்ம டிசியாக ஜாயின் பண்ணி ஆர்டிஓ இருக்கீங்கன்னா அடுத்த ப்ரொமோஷன் வந்து டிஆர்ஓ, அதாவது மாவட்ட வருவாய் அலுவலர். அதுக்கு மேலே தான் கலெக்டர் இருக்கார். இப்போ இந்த மாவட்ட வருவாய் அலுவலரும் கலெக்டரும் மாவட்டத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் இருப்பாங்க. அப்போ மாசத்துக்கு ஒரு வட்டத்தை தேர்வு செஞ்சு அந்த வட்டத்தில் காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒம்பது மணி வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அளவிலான ரெண்டு உயர் அலுவலர்கள் அங்கே இருக்கணும். அங்கே மக்களுடைய குறைகளை கேட்டு உடனடியாக வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வச்சிருக்காங்க. இதில் இந்த திட்டம் தொடங்கும் பொழுது முதலமைச்சர் சொன்னார், அண்ணாவினுடைய கூற்று, மக்களிடம் செல்லுங்கள், எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மக்களிடம் செல்லுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் வந்து பேசுறாரு. ஏற்கனவே பாலிட்டி சொல்லும்போது சொல்லியிருந்தேன், நைன்டீன் எயிட்டில வந்து பார்த்தோம்னா நமக்கு அரசு வந்து முந்நூற்றம்பத்தாறு வந்து தமிழ்நாட்டில் நாலு தடவை பயன்படுத்தினாங்க. அதில் செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. அப்போ எம்ஜிஆர் மேடையில் சொல்லுவார், மக்களிடம் செல்லுங்கள் அண்ணா சொன்னார், என்னை எதற்காக நீக்கினார்கள் என்று கேட்டேன். ஏன்னா முன்னாடி கருணாநிதி அவரை நீக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கமிஷன் ஆஃப் இன்கொயரி ஆக்ட், விசாரணை சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டப்படி ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து அந்த பரிந்துரையின் பேரில் தான் முதலமைச்சர் தூக்குவாங்க, சும்மா முதலமைச்சர் தூக்க முடியாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் வந்து தூக்கிட்டாங்க. அவரு ஸ்டேஜில் பேசுறாரு, என்னைய வந்து என்ன காரணம் சொல்லல, உங்களை காரணம் சொல்றாங்க, நான் முதலமைச்சராக இருக்க வேண்டுமா இல்லையா என்பது அல்ல, நான் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னா மக்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப சொன்னது மக்களிடம் செல்லுங்கள் அண்ணா சொன்னார் அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்பவும் சொல்றாங்க மக்களிடம் செல்லுங்கள் அப்படின்னு சொன்னது அண்ணாவுடைய கூற்று. அடுத்து நீங்கள் நலமா, இது ஒரு நல்ல திட்டம். முதலமைச்சர், அமைச்சர்கள், உயர் அலுவலர்கள் என்ன பண்றாங்கன்னா திட்டங்கள் எல்லாமே மக்களை சென்று சேர்கிறதா அப்படின்னு சொல்லி செக் பண்றது. நமக்கு மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு, மகளிர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, நான் முதல்வன். இதுல பயனாளிகளுடைய லிஸ்ட்டை வாங்கிக்குவாங்க. அவங்களுடைய நேமு, மொபைல் நம்பரு, அவங்களுக்கு என்ன பயன் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு டைரக்டாக முதலமைச்சரே கால் பண்ணி உங்களுக்கு இந்த திட்டம் வந்து கொடுத்துருக்காங்களா, உங்களுக்கு வந்து பயனளிச்சுதா அப்படின்னு சொல்லி விசாரிக்கக்கூடியதான் நீங்கள் நலமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஆறாம் தேதி சென்னையில் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா எளிமை ஆளுமை ரீசெண்டாக தொடங்கப்பட்டது. இது வந்து குரூப் ஃபோருக்கு நம்ம வந்து வச்சுக்கோங்க, குரூப் ஒன்றுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது, ஏன்னா ரீசெண்டாக லான்ச் பண்ணது. பத்து அரசு சேவைகளை எளிதாக்கிறதுக்காக சர்டிஃபிகேட் கொடுக்கறது மற்றதெல்லாம். அதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுகாதார சான்றிதழ், பொது கட்டட உரிமம், பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதிகள், இந்த மாதிரி பத்து சர்வீஸு யாரோடதுன்னு பார்த்தோம்னா மனிதவள மேலாண்மை துறையினுடையது, ஹெச்ஆர்எம் அப்படின்னு சொல்லி ஹியூமன் ரிசோர்சஸ் மேனேஜ்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய பத்து சேவைகளை வழங்குறதுக்காகத்தான் எளிமை ஆளுமை அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட நமக்கு பப்ளிக் கிரீவன்ஸ் ஸ்கீம்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. Thank you.